பகவானுடைய அருள் இல்லையேல் எதுவுமே இல்லை. சுவாமி சொல்லிக்கொண்டே இருப்பார், நம்முடைய கண்களை திறப்பதற்கும் மூடுவதற்கும் கூட அருள் இல்லையேல் முடியாது. அது ஏன் சுவாசம் கூட அவருடைய கருணை இருந்தால்தான் இந்த உள்மூச்சும் வெளிமூச்சும் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கும். நம்முடைய உயிரே அந்த சைத்தன்யத்தில் தான் வேரூன்றி இருக்கிறது. அந்த சைத்தன்யம் இல்லை என்றால் உயிரும் இல்லை, வெறும் பிணம்தான். நம்முடைய பகவான் சொல்கிறார், இறைவனை நினைப்பதற்குத்தான் இந்த வாழ்க்கை கொடுத்திருக்கிறார், இறைவனை நினைப்பதற்குத்தான் இந்த உடலும் கொடுத்திருக்கிறார். இறைவனை நினைக்கும் நேரங்களில் மட்டுமே நாம் உயிர் வாழ்கிறோம். இறைவன்